ஹலோ தமிழ் ட்ரேடர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே ஒரு மூணு வீடியோ போட்டிருந்தோம். ஃபைனான்சியல் மார்க்கெட்னா என்ன, அதில் மணி மார்க்கெட், கேபிட்டல் மார்க்கெட், அதில் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நம்ம வந்து கேபிட்டல் மார்க்கெட்டில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி, ஸ்டாக் மார்க்கெட் எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, நம்ம இந்தியாவில் எப்போ இதாச்சு, அதுக்கான இதெல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நண்பர்களே, உங்களுக்கு தொடர்ந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். மார்க்கெட்டானது அமெரிக்காவில் வந்து வால் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மே மாதம் பதினேழாம் தேதி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து உருவாக்குனாங்க. இந்தியாவில் வந்து எப்போ ஸ்டாக் மார்க்கெட் உருவாக்குனாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில். அப்போ வந்து புரோக்கர் அசோசியேஷன், புரோக்கர்லாம் சேர்ந்து ஒரு இது பண்ணாங்க. அப்போ வந்து Kolkata stock market, Kolkata brokeraging, Chennai brokerage, Delhi brokerage, Bombay brokerage, Coimbatore brokerage, Madurai brokerage அப்படின்னு சொல்லி பல அமைப்புகள் இருந்து அங்கே அங்கே ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து பேப்பர் மூலமாக போய் வாங்கி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது பேப்பர் மூலமாக வாங்கி பண்ணி நம்ம டிமேட் மூலம், டிமேட்லாம் அப்போல்லாம் கிடையாது, புரோக்கர் பேப்பர் மூலமாக வாங்கி புரோக்கர்கிட்ட இது பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா புரோக்கர் எல்லாம் ஒரு அசோசியேஷனை உருவாக்கி இந்த புரோக்கர் அசோசியேஷன் எல்லாம் சேர்ந்து B S E அப்படின்னு சொல்லி பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல உருவாக்குனாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல உருவாக்குனா இந்த B S E stock எக்ஸ்சேஞ்சை யார் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இத்தனை நாளாக ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல பிஎஸ்சியில் SENSEX அப்படின்னு சொல்லி ஒரு இண்டெக்ஸை வந்து உருவாக்குனாங்க. அந்த இண்டெக்ஸ் வந்து என்ன அப்படின்னா ஒரு முப்பது கம்பெனியோடைய வெயிட்டட் ஆவரேஜ், அதுதான் B S E இண்டெக்ஸில் வந்து SENSEX அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து அது வந்து என்ன ரேட்டில் இருக்குன்னா எண்பத்தி மூணாயிரம் எண்பத்தி மூணாயிரம் பாயிண்ட் வந்து இருக்குது. அதே இது கோவிட்டுக்கு முன்னாடி நாற்பத்தி நாலாயிரம் தான் இருந்துச்சு. இப்போ கோவிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்குள்ள ஐம்பது பெர்சன்ட் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதனால ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நல்லா ப்ராஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சம் சில இதெல்லாம் ப்ராப்ளம்லாம் ஆனது. அதனால என்ன பண்ணாங்க, நரசிம்மன் கமிட்டி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து செபி என்ற அமைப்பை security the security and exchange board of India அப்படின்னு சொல்லி கான் அதை வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் மாதிரி ஒரு உருவாக்குனாங்க. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல. ஆனால் அதை வந்து எப்போ அதை அந்த செபி வந்து எப்போ இது பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல தான் N S E அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்சேஞ்சை வந்து ஃபார்ம் பண்ணாங்க. என்எஸ்சினா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லி உருவாக்குனாங்க. இது வந்து எப்போ ட்ரேடிங் ஆக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் ட்ரேடிங் ஆக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சது.
இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது வந்து எஸ் செபி. இது வந்து ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக ஓவராலாக எப்போ ஃபுல்லாக ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தான் ஃபுல்லாக எல்லாமே ட்ரேட் இதாச்சு. இதை இதில் என்எஸ்சியில் வந்து இண்டெக்ஸ் வந்து ஒரு ஐம்பது கம்பெனியை வந்து கொண்டு இது பண்ணாங்க. அதுக்கு வந்து என்எஸ்சி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த இண்டெக்ஸ் வந்து நம்ம இண்டிகேட் என்ன இண்டிகேட், இந்த BSE Sensex இண்டெக்ஸ்ன்னு சொல்லி, இல்லை என்எஸ்சியிலோட இண்டெக்ஸ் நிஃப்டி இண்டெக்ஸ்ன்னு சொல்லி என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா, நம்ம இந்தியாவுடைய எக்கனாமிக் வந்து நல்லா ஹெல்த்தாக வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த இண்டெக்ஸ்ன்னு சொல்லி ஒன்று உருவாக்குனாங்க. இந்த மார்க்கெட்டில் வந்து யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னா, institution participation, intermediate, foreign portfolio investor F P I சொல்லுவாங்க, insurance company, pension fund, private equity firm, அடுத்து வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, அடுத்து வந்து ரீட்டைலர் பார்ட்டிசிபேட், இப்படி பல இது வந்து எல்லாருமே வந்து இந்த BSE NSE எக்ஸ்சேஞ்சில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஒரு அக்கௌண்ட் இது பண்ணணும், இந்த NSE BSE லிஸ்ட் ஆகிற கம்பெனியை வாங்கணும் அப்படின்னா இந்த எக்ஸ்சேஞ்சில் போய் நம்மளால் வந்து BSE எக்ஸ்சேஞ்சிலேயோ இல்லை NSE எக்ஸ்சேஞ்சிலேயோ நம்ம போய் நேரடியாக நம்மளால் வாங்க முடியாது. அதை வந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிறதுக்காக நமக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அது எப்படி செயல்படும், அது என்ன மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு அப்படியே பேசிக்காக ஒரு அளவுக்கு சொல்லிட்டு வரேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கும் ஏதாவது ஐடியா கொடுங்க, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறேன். இந்த ஸ்டாக் அனலைஸை வந்து சீக்கிரமாக ஆரம்பிக்கிறேன். இதை முடிச்சுட்டு அப்படியே ஆரம்பிக்கிறேன். வாழ்க வளமுடன். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், பட்டனை மட்டும் லைக் பட்டனை மட்டும் அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி விட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.